Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம். பத்துக்கு உடையவன் ஒன்பதில் இருந்தால் நாம் என்ன நினைப்போம்? தர்ம கர்மாதிபதி யோகம் ஓரளவு பேசுமே. ஆனால் பத்துக்குடையவன் ஒன்பது, ஒன்பது குடையவன் பத்து மாறி இருந்தால் பேசும். இருந்தாலும் பத்து ஒன்பது கொஞ்சம் தொடர்பு வருகிறது. எனவே நல்லது தானே, இரண்டுமே சுப வீடுகள் தானே. இன்னும் சில நூல்கள் கேந்திரத்தான் திரிகோணத்தில் இருந்தால், திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் ராஜயோகம் சொல்லுகிறதே. ஆக பத்துக்குடையவன் ஒன்பதில் இருந்தால் நல்லதுதான் என்று நாம் நினைப்போம். நினைப்பதிலும் உண்மை உண்டு, ஏனென்றால் அப்படித்தானே படித்தோம். ஆனால் பண்டைய நூல்கள், மிகவும் பிரசித்தி பெற்ற நூல்கள், புலிப்பாணி போன்ற சித்தர்கள் எழுதிய பாடல்கள், இவைகளையெல்லாம் பார்க்கும்போது வேறு மாதிரியாக காட்டுகிறது. அது என்ன? நாம் படித்தோம், இப்பொழுது ஒரு புது விஷயத்தை கேள்விப்படுகிறோம், இதையும் அறிந்து கொள்வோம், அனுபவத்தில் ஆராய உதவும் என்ற ரீதியில். பத்துக்குடையவன் ஒன்பதில் இருந்தால் பலன் என்ன? ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டப்படுவான், தொல்லைகள் உண்டு, துயரங்கள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நல்ல திசையை ஆரம்பித்த பிறகு மிக மிக நன்றாக இருப்பான். முழுமையாக கெட்டுப்போவான் என்று சொல்லவில்லை, இது கவனிக்கத்தக்கது, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பத்துக்குடையவன் ஒன்பதில் இருந்தால் முதலில் சரியான தொழில் இல்லை, உத்தியோகம் புருஷ லட்சணம், அந்த உத்தியோகத்திலேயே தகராறு, ஆறு மாதத்திற்கு ஒரு வேலை, அல்லது பல ஆண்டுகளாக வேலையில்லா கஷ்டம், அல்லது வேலையில் போதுமான வருவாய் இல்லை என்றெல்லாம் முதலில் அனுபவிப்பான், உறுதியாக சொல்லுகிறது. பின் நல்ல திசை ஆரம்பித்த பின் அல்லது ஒரு பாதிக்கு பின் மிக நன்றாக இருக்கிறது, உயர்ந்த இடத்தில் அமர்வான், நன்றாக சம்பாதிப்பான், நல்லபடியாக வாழ்க்கையை கடைசி வரை வாழ்வான். அப்பா, ஒரு நிம்மதி, ஒரு நல்லதையும் சொல்லிவிட்டது. சரி, இதற்கு ஒரு விளக்கம் வேண்டுமே. எந்த ஒன்றை படித்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் கதைதான். அதனுடைய விளக்கத்தை நாம் அறிந்து கொண்டால்தானே ஒரு திருப்தி ஏற்படும். அப்படி ஒரு திருப்தி ஏற்பட்டால்தானே இந்த ஜோதிடத்திற்கே ஒரு மதிப்பு ஏற்படும். அது என்ன இருக்கிறதா? முதலில் இருக்கிறது, விளக்கம் இருக்கிறது. அது என்ன? பத்துக்கு உடையவன் ஒன்பதில் இருந்தால் அந்த ஒன்பதாம் இடம் எது? எது? பத்துக்கு விரயம். பத்தாம் இடம் என்பது எது? தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்படி என்றால் கர்மஸ்தான விர விரயம், கர்மஸ்தான விரயம் முதலில் அவன் அனுபவிப்பான், அந்த கஷ்டத்தை அனுபவிப்பான், பின்பு நன்றாக இருப்பான் என்று சொன்னீர்களே. ஆம், நன்றாக இருப்பான். எப்படி? லக்கணத்துக்கு அது ஒன்பதாம் இடம். ஆக அந்த பாவத்திற்கு பாவம் பார்க்கும்போது சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தையே உதயமாக வைத்து அந்த பாவத்தின் அதிபதி அந்த பாவத்திற்கு எத்தனையாவது இடம் பார். அப்படி பார்த்தால் இல்லை. ஆனால் லக்கணத்திற்கு அது ஒன்பதாம் இடம். எனவே நன்மை உண்டு பாதிக்கு மேல். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் உள்ள ஒருத்தருக்கு குரு பார்த்தால் ஆரம்பத்தில் ஆண்டியை விட கஷ்டம், நல்ல நேரம் வந்த பிறகு அரசனை போல் வாழ்வான். செவ்வாய் செவ்வாய் பார்த்தால் ஆரம்பத்தில் கடும் போராட்டம், அதற்கு பின்பு சாதனை, தலைவனாவா. சனி பார்த்தால் ஆரம்பத்தில் கஷ்டம்தான், துன்பம்தான், துயரம்தான், பின்னாளில் பெரும் பரோபகாரி, நல்ல எண்ணம், கொடைவள்ளலாக காட்சி அளிப்பான். அன்பர்களே, பாவத்திற்கு பாவமும் பார்க்க வேண்டும், லக்கணத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் செய்யும் ஒரு சிறு தவறு, பாவத்திற்கு பாவம் மட்டும் பார்த்து சொல்லிவிடுகின்றார்கள், லக்கணத்துக்கு பார்ப்பதில்லை. லக்கணத்திற்கும் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறதே. எனவே இதுவும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு சூத்திரமே. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, இன்று ஒரு விருது, பட்டம், நன்மை உங்களுக்கு கிடைக்கும். என்றோ கிடைத்திருக்க வேண்டியது இந்த பெருமை தாமதமாக இன்று வருகிறது, பெறுகின்றீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு, வரவேற்பு நன்றாக இருக்கிறது. முதல் பாதி உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. மறுபாதி வீண் செலவீனங்கள், விரயம் காட்டுகிறது. எனவே ஏதேனும் ஒரு காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், மறுபாதி தொட்டதெல்லாம் லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டுமோ, எப்படி செய்தால் நன்மை தருமோ அதை அப்படி செய்து நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, திட்டம் போட்டு திட்டப்படி நடந்து எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அதை அடையும் நாள். கன்னிராசி அன்பர்களே, பேச்சில் கவனம் தேவை. பேச்சால் ஒரு சில நஷ்டங்கள் வரலாம் என்று சொல்லுகிறது. முக்கியமாக வாக்குறுதி எதையும் இன்று நீங்கள் தரக்கூடாது. துலா ராசி அன்பர்களே, நல்ல நாள், பெருமை கொள்ளும் நாள். பெருமையோடு இன்று நீங்கள் இருப்பீர்கள். இன்று உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் சபை ஏறும். முக்கியமாக ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். கையில் செல்வம் கிடைக்கவில்லை, ஆனால் இதை செய்தால் நாளைய தினம் கஷ்டம் வரும் என்ற சூட்சமம் உங்களுக்கு தெரிகிறது. எதை தவிர்க்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசித்தீர்கள். எதை செய்யக்கூடாது, எதை செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவு பிறக்கும். அதன்படி நடந்து நன்மையை பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்றைய உங்களது செயல்களில் தனிப்பட்ட திறமை ஜொலிக்கிறது. அதனால் லாபம் கிடைக்கிறது. நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, இன்று லட்சிய வாழ்க்கை வாழும் நாள் இந்த நாள் உங்களுக்கு. இதுதான் என் கொள்கை, இதுதான் என் குறிக்கோள், இப்படித்தான் இருக்க வேண்டும், அதற்கு இப்படித்தான் நான் செல்ல வேண்டும் என்று அதன்படி சென்று நன்மையும் பெறுவீர்கள். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, வெற்றி உண்டு. உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கிறது. உங்களுக்கு நல்லது நடக்கின்றது. இவைகளுக்கெல்லாம் காரணமாக இருப்பது திடீரென்று தோன்றிய ஒரு சிந்தனையாக இருக்கும். நேற்று வரை உங்கள் யோசனை வேறு, இன்று திடீரென்று ஒரு எண்ணம், அந்த எண்ணத்தின்பால் உங்கள் உள்ளத்துக்கு ஒரு ஈர்ப்பு வருகிறது. இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அதன்படி செய்கின்றீர்கள், வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.